கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவரும் கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துடைய ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களை வாழ்த்து சொல்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் ஒரு காணொலியை நான் உங்கள் மத்தியில் கொண்டு வருவதிலே ஒரு பக்கம் மகிழ்ச்சி, ஒரு பக்கம் வருத்தம் தான். ஏன்னா இன்றைக்கு இந்த கடைசி காலத்தில் நிறைய குடும்பங்கள் உடைக்கப்பட்டு கிடக்கிறது காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், கர்த்தருக்கு இயலாத காரியத்தை செய்து தேவ கோபத்தை தனக்குள்ளே வைத்து வாழ்கிற வாழ்கிற குடும்பங்கள் தான் இன்றைக்கி நிறையா இருக்குங்க. அதனாலே நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேல் சித்தீமிலே தங்கி இருக்கையில் ஜனங்கள் மோவாபியருடைய குமாரத்திகளோடு வேசித்தனம் பண்ணினார்கள் என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. இப்ப பிலேயாம் என்கிற ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார், பாலாக் என்கிற ஒரு ராஜா இருக்கிறார். இந்த பாலாக் யார் அப்படின்னு கேட்டா, யாருடைய சந்ததி அப்படின்னா லோத்துடைய மகளுக்கு பிறந்தவன் தான் இந்த பாலாக் உடைய சந்ததி. ஏன்னா அம்மோன் புத்திரன் மோவாபியர்னு சொல்லி ரெண்டு சந்ததி என்ன செய்து அங்கே உருவாகுது. அதுல மோவாபுடைய சந்ததியில தான் இந்த பாலாக் என்கிற ராஜா வருகிறான். நல்லா கவனிக்கணும். ஆனா சித்தீம் தீவில பரவி இருக்கிறவர்கள் ஆபிரகாமுடைய சந்ததி, லோத்துடைய சகோதரன், ஆபிரகாமுடைய சந்ததி, ஆபிரகாமுடைய சகோதரன். இப்ப நல்லா கவனிங்க, இந்த லோத்துவுக்காக ஆபிரகாம் பரிந்து பேசினான் கர்த்தருடைய சமூகத்துல. அதனால காக்கப்பட்டவர்கள் சோதோம் கொமோரா பட்டணத்திலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டு அங்கே சோவார் என்கிற ஒரு இடத்திற்கு போகிறாங்க. போகும் பொழுது தன்னுடைய தகப்பன், தன்னுடைய தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சரியாக போதித்திருந்தால் அவர்கள் தவறு செய்திருக்க மாட்டாங்க. அவர்கள் தங்கள் சொந்த வாழ்க்கையில லயித்து போய் பிள்ளைகளை கண்டுகொள்ளவே இல்லை. நிறைய குடும்பங்கள் பெற்றோர்கள் பிள்ளைகளை கண்டுகொள்றதே கிடையாது. பிறகு அதுக்கப்புறம் ஒரு காரியம் வரும்போது தான் ஐயோ ஐயோ இப்படி ஆயிட்டே, நான் என்ன செய்வேன், நான் அந்த பிள்ளைகளுக்காக தானே இவ்வளோ பாடுபட்டேன், கஷ்டப்பட்டேன், இவ்வளோ வேதனைப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் அப்படி சொல்கிறாங்க, பார்த்துருக்குறேன். ஆனால் இங்கே என்ன சொல்லுது வேதம்? இந்த சித்தீம் தீவில் மோவாபியரோடு கூட இஸ்ரவேல் புத்திரருடைய ஜனங்கள் வேசித்தனம் பண்ணுவதற்கும் விக்கிரக ஆராதனை செய்வதற்கும் இந்த பிலேயாம் பாலாக்குக்கு ஒரு போதனை செய்கிறார். அந்த போதனை தான் கடைசி கால திருச்சபையில வந்து என்ன செய்யுதுன்னா நிக்குதுங்க, நிக்குது.
எவ்வளவு ஒரு வருத்தமான ஒரு காரியம் பாருங்களேன். இந்த பிலேயாம் வந்து பாலாக்கிட்ட சொல்றான், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதை கர்த்தருக்கு பிரியம், இஸ்ரவேலை யாரும் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் அவனுக்கு பொண்ணை தாரும் பொருளை தாரும் என்ன தந்தாலும் நான் உண்மையை தவிர வேறு ஒன்று சொல்ல நிற்கும் போது இந்த பிலேயாமுடைய கண்களை கர்த்தர் திறக்கிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று கண்டு நான் போகிறேன் என்று சொல்லும் பொழுது அவனுக்கு வெகுமதிகளை கொடுக்கிறான். வெகுமதிகளை கொடுத்து அந்த வெகுமதி நிமித்தமாய் இவன் ஒரு காரியம் சொல்லுகிறான். என்ன தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்களை யாரும் அழிக்க முடியாது, அவள் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் இருக்கிறது, ஆனால் அவர்களே அழிந்து போகும்படி நான் உனக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறேன் என்று சொல்லி விக்கிரங்களுக்கு படைத்ததை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கும் இடையூறு காரியத்தை நீங்க செய்தீங்கன்னா கர்த்தர் அவங்களை அழிச்சிருவாங்க. இதைத்தான் பாலாக்கு செய்தான். மோவாபிய ஜனங்களை இஸ்ரவேல் பாளையத்துக்குள்ள அனுப்புனா அவர்கள் வேசித்தனம் பண்ணாங்க. ஒரே நாள்ல இருபத்தி நாலாயிரம் பேர் மரித்து போனாங்க. பிரியமான தேவ ஜனமே, கர்த்தருக்கு எது பிரியம் இல்லை, எது பிரியம் என்பதை நாம் கவனித்து வாழ கற்றுக்கொள்ளுவோம். அப்படி வாழ்ந்தா எதுவும் உங்களை இடரோ இடையூறு பண்ண முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஓகேவா? அதனால எது விருப்பம் இல்லையோ அதை விட்டு விலகி விலகி வாழ கற்றுக்கொள்ளுங்க. நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையானது நல்ல மகிழ்ச்சியான நல்ல இரவு நேரத்தில் கர்த்தர் நீர் தம்முடைய கரத்தை நீட்டி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நெருக்கங்கள் நீங்கட்டும், விசாலம் உண்டாகட்டும். தேவ சித்தத்துக்கும் தேவ திட்டத்துக்கும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. நன்மை கிருபை தொடர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.